கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் நாள். இயேசுவின் இதய அன்பர்களே, உங்களை முழுமையாக ஆண்டவர் இயேசுவிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். நமது ஆண்டவர் இயேசு கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர். ஆண்டவர் இயேசு உன் வேண்டுதலை விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறார். நீ அவரிடத்தில் நம்பிக்கையோடு மன்றாடுகிற போது உன் விண்ணப்பத்திற்கு அவர் செவி சாய்க்கின்றார். உன் இடுக்கணுற்ற வேளையில் நீ ஆண்டவரை கூவி அழைக்கும் போது உன் குரலுக்கு செவி கொடுத்து ஓடோடி வந்து உனக்கு உதவி செய்கின்றார். என் அன்பு மகனே, மகளே, இந்த முதல் வெள்ளிக்கிழமையில் நீ ஆண்டவரிடத்தில் எதற்காக வேண்டி மன்றாடுகிறாய்? உன் செபம் என்ன? உன் வேண்டுதல் என்ன? உன் விண்ணப்பம்தான் என்ன? நீ ஆண்டவரோடு என்ன பேச விரும்புகிறாய்? உன் மனக்கவலைகளை சொல்லப் போகிறாயா? உன் மே மன வேதனைகளை ஆண்டவரிடத்தில் புலம்பப் போகிறாயா? உன் குடும்பத்திற்காக நீ செபிக்கப் போகிறாயா? உன் நோய் நொடிகளிலிருந்து ஆண்டவர் உனக்கு விடுதலை தர வேண்டும், அற்புதம் அதிசயம் செய்ய வேண்டும் என நீ மன்றாடப் போகிறாயா? உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை தர வேண்டும் என செபிக்கப் போகிறாயா? உன் தொழில் வியாபார முயற்சிகள் சிறக்க வேண்டும் என்றும், உன் பயணங்கள் பாதுகாப்பாக அமைய வேண்டும் என்றும், நீ நினைத்த காரியங்களில் ஆண்டவர் உனக்கு வெற்றியை தர வேண்டும் என நீ செபிக்கப் போகிறாயா? ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு, மன்றாடி வேண்டு, நம்பிக்கையோடு செபி. நிச்சயமாய் ஆண்டவர் உனக்கு பதில் தருவார். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நம்பிக்கையோடு செபிக்கிற சகோதரனை சகோதரியை நிறைவாக ஆசிர்வதித்து நலன்களால் நிரப்பி அவர்களின் வேண்டுதல்களுக்கு செவி கொடுத்து பதில் தரும்படியாக உம்மிடத்திலே செபிக்கிறோம். மனமிருங்கும்படியாக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்து உமக்கு சாட்சிகளாய் அவர்களை மாற்றும்படியாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.